Hi friends, welcome to AKB kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் யார் சமையல் பண்ண போறான்னா நம்ம மருமக தான். இப்போ வர வர என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரு நாள் வந்து இவ வரல அப்படின்னாலே என்ன உங்கள் டாட்டர் இன்லா என்ன எங்கே போயிட்டாங்க, ஏன் வரல அப்படிலாம் கொஸ்டின் கேட்கீங்க.
<laughs>
ரெகுலராக அவங்களால வர முடியாது, நிறைய அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும்.
ஆஃபீஸ்
ஸோ அவங்க ஃப்ரீயாக இருக்க டைம் நம்ம கூட வந்துக்குவாங்க, ஓகேங்களா? அதுவே நமக்கு பெரிய விஷயம்.
அத்தை
ஓகே, இன்னைக்கு அவங்க தான் வந்து ஏதோ மேங்கோ
மூஸ்.
மூஸ்ன்னு ஏதோ செய்ய போகிறாங்கன்னா, ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுனால நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இன்றைக்கி நம்ம கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ மருமக கட்டியிருக்கிறது நிறைய பேர் ஈஸ்டருக்கு ஒயிட் கலரில் கேட்டிருந்தீங்க, அதனால நம்ம கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் வந்து இது கிடையாது, ஆக்சுவலாக இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த பார்த்தீங்களா, இந்த சாரியில் இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அழகான டேசல்ஸ், இந்த மாதிரி நல்ல அழகான ரெண்டு பக்கமும் பார்டர் வச்சு ஒயிட் கலரில் செம்ம சூப்பராக இருக்கும். சாரியோட ரேட்டு 650 ருபீஸ், ஓகேங்களா? நான் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா டர்க்கி சில்க்கு, நல்லா பிரைட்டாக உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் தான். இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க ரெண்டு பக்கமும், வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸில் வந்து புட்டா மாதிரி போட்டிருக்காங்க, ஓகே. அதுக்கப்புறமா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி இருக்கும். 8 கலர்ஸ் என்னோட சாரியில் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ஒரு 2 பேட்டர்ன் இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். இப்போ மருமக என்ன சமைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு கட்டாயமாக எங்களோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் மட்டுமாவது கொடுங்க, ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது எங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மருமக திரும்ப திரும்ப நிறைய வீடியோஸ் போகிறதுக்கு அது வந்து அவருக்கு வந்து எப்படி ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேங்களா?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மேங்கோ வச்சு ஒரு சின்ன ஒரு டெசர்ட் மாதிரி பண்ண போகிறோம். இது டெசர்ட்னு சொல்ல மாட்டாங்க, மூஸ்னு சொல்லுவாங்க, which is a kind of dessert, ஓகேங்களா? ஸோ இப்போ பண்ணலாம் வாங்க. ஸோ இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் 2 மாங்காய், இந்த சைஸில் இருக்க 2 மாங்காய் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? மாம்பழம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? சூடு பண்ண பால் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைனா வெறும் பச்சை பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சூடு பண்ண தான் போகிறோம் எப்படி இருந்தாலும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பால் தெரிய வைக்கிறதுக்காக எலுமிச்சம் ஜஸ்ட்டு சாறு ஊற்றி நம்ம தெரிய வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் 1/2 கப் ஆஃப் சுகர் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? அளவு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாலை வந்து சூடு பண்ணி தெரைய வச்சு அந்த இதுவும் மட்டும் எடுக்கணும், ஓகேங்களா? அந்த பல்ப் மட்டும். ஸோ இப்போது பாத்திரத்தை வச்சுட்டேன் ஸ்டவ்வில். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாலை வந்து ஊற்ற போகிறேன். ஓ, அதுதான் ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே என்ன பண்ணுங்கன்னா, இதை போட்டு இது லைட்டாக பிழிஞ்சு ஊற்றிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சம் திரைய ஆரம்பிக்கும். திரைஞ்ச உடனே அது ஒரு கிட்டத்தட்ட பன்னீர் மாதிரி வந்துடும். அதில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம வந்து அதை ஃபில்டர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ பால் கிட்டத்தட்ட கொதிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து கொஞ்சோண்டு இந்த இது வந்து அப்படியே கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ அது வந்து திரைய ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் நேரத்தில்.
ஸோ இப்போ ஊற்றிட்டேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா இது தெரியட்டும். ஸோ இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட இன்னும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் நல்லா இதுவாகணும், கட்டி ஆகட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட தண்ணி தனியாக வந்துருச்சு. ஸோ இது வந்து பன்னீர் வந்து தனியாக வந்துருச்சு. சப்போஸ் நீங்கள் இது பண்ணுற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, கொஞ்சம் டைம் எடுக்கும்னு யோசிச்சிங்கன்னா, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பன்னீர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ நம்ம இது பண்ணிட்டோம்னா, இதை வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா ஃபில்டர் பண்ண போகிறோம். நீங்கள் ஃபில்டருக்கு வந்து இந்த மாதிரி ஃபில்டர் கப் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நார்மலாக துணி, வெள்ளை துணி இருக்கும்ல, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் ட்ரெடிஷ்னலாக அதை யூஸ் பண்ணுவாங்க I guess. So அதை யூஸ் பண்ண. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி வந்துருச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா, இதில் கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும், அந்த மில்க் ஸ்மெல்லு, அது போகிறதுக்காக என்ன பண்ணுறோன்னா, இந்த நார்மல் வாட்டர் எடுத்து ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக நம்ம வந்து மிக்சியில் போட்டு இதை அரைக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 வாட்டி நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா, மிக்சரில் ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம இதை எடுத்ததை ஸோ ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேங்கோ, இப்போ நான் 2 மேங்கோ வந்து அரிஞ்சு வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மேங்கோவில் இதில் ஹாஃப் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ சுகருக்கு நீங்கள் வந்து அல்டர்னேட்டிவ்ஸாக ஹனி யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். எது அல்டர்னேட்டிவ்ஸ் உங்ககிட்ட இருக்கோ நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நான் இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இப்படி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்தாச்சு. இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸ் கண்டெய்னரோ இல்லை உங்ககிட்ட என்ன கண்டெய்னர் இருக்கோ அந்த கண்டெய்னரில் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நான் இன்றைக்கி 2 கொஞ்சோண்டு எடுத்திருக்கனால 2 கண்டெய்னர் எடுத்திருக்கேன். ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நல்லா அழகாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் 2 கப்பில். இதுக்கு மேலே கார்னிஷ் பண்ணுற மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மிச்சம் இருக்கிற அந்த மேங்கோஸை வந்து போட்டுக்க போகிறோம், ஓகேங்களா? போட்டுட்டு இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஃப்ரிட்ஜோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எத்தனை ஹார்ஸ் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணணுமோ அத்தனை ஹார்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அப்ராக்சிமேட்டாக 1 hour இல்லைன்னா 1.5 hours எடுத்துப்பேன், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஃபைனலாக முடிச்சிட்டோம் எல்லாத்தையுமே. இப்போ பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து 2 hours வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களோட அழகான மூஸ் ரெடி ஆகிடும். ஸோ இதை நான் வந்து 2 hours freeze பண்ணிவிட்டு வந்து உங்ககிட்ட நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 hours freeze பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? பாருங்கள், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அப்படியே ஒரிஜினல் எக்ஸ்ட்ராக்ட்னால சூப்பராக இருக்குது. அத்தை இன்னைக்கு வர முடியல டேஸ்ட் பண்ணேன், ஏன்னா அவங்க கொஞ்சம் வெளில போயிட்டாங்க. ஸோ அதனால நானே எனக்கு டேஸ்ட் பண்ணிக்கிறேன். பட் பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க வந்தோடனே அவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு பார்ப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுங்கன்னா, ஸோ இது கூட வந்து நீங்கள் ஒரிஜினல் நல்லா ஸ்வீட்னஸாக இருக்க மேங்கோஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்படின்னா நீங்கள் வந்து சுகரை கூட இன்னும் கம்மி பண்ணிக்கலாம். சர்க்கரையை கம்மி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் உங்களுக்கு ஹெல்த்தியராக இருக்கும், இன்னும் வந்து டேஸ்டியராகவும் கூட இருக்கும். ஏன்னா நேச்சுரல் ஸ்வீட்னஸ் இருக்கனால, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மறக்காமல் AKB கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.